சம்புகன் ஒரு சதுர்த்தன் சூத்ரன் தபசு பண்ணிட்டான். இப்போ ஒரு பிராமணனுடைய புத்திரன் அவன் மரணிச்சிடுறான். அந்த பிராமணன் ஓடி வரான். அப்பா ராமா, உன் தேசத்துல ராமராஜ்யம் நடக்கிறது, அப்பா இருக்கும்போது இப்படி புள்ள போகலாமா? ராமனுடைய அதெல்லாம் எளிமைல்லப்பா, அதெல்லாம் ஒரு செல்ஃபிஷ். காட்டுல போய் மாட்டின்ட்டான், வேடம் தான் வந்திருக்கான், அவன் தான் சாப்பிடறதுக்கு ஏதாவது தருவான், அவன் தான் படகை ஓட்டிட்டு போய் அந்த கரையில கொண்டு போய் விடுவான். அப்ப எனக்கு ஒரு காரியம் ஆணுமே, அதனால குகனை பார்த்து நீ எனக்கு ஒரு தம்பி மாதிரி, என் ஆத்துக்காரி உனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி. சரீரத்தோட தேவலோகத்துக்கு போய் ஈஸ்வர பதவியை எட்டி உமாமகேஸ்வரியை அடைய வேண்டும். இதுதான் அவனுடைய தபசினுடைய நோக்கம். ஏன்னா பார்வதி தான் வரமே கொடுத்திருக்கா. ஒரு மனுஷனுக்கு இயற்பெயர், இனப்பெயர், புனைப்பெயர்னு 3 பெயர் உண்டு. அப்படி அந்த சம்புகஹாங்கிறது அவனுடைய புனைப்பெயர். சம்புகஹா, சம்பு காமஹா அப்படின்னு அதை புனைப்பெயரா வச்சுண்டு பிராட்டியினுடைய அக்னி பிரவேசம். இதை முக்கியமா இதை சொல்லி ராமன் ஒரு தர்மிஷ்டன் அப்படிங்கிறதையும் நாம சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா இதுல பிராட்டியினுடைய அக்னி பிரவேசத்தை இப்ப எடுக்கணும். எடுத்தா அதுல நிறைய பெரிய கான்ட்ரவர்சி. எல்லாரும் சொல்றது ராமனே இப்படி பண்ணிட்டார், சந்தேகப்பட்டுட்டார், எல்லாம் போச்சு. இப்ப யாரையும் உறவினர்கள்லாம் அறிமுகப்படுத்து பர்சனல், மிச்சம் உன்னுடைய நித்திய அனுஷ்டான் அதெல்லாம் பர்சனல், பண்றேனா பண்ணலையா பார்க்காதீங்க, நீ வெளிலலாம் அதெல்லாம் பர்சனல் விஷயத்தில் நீங்க தலையிடாதீங்கன்றவோம். தொழில் அடிப்படையில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வர்ணத்தை சேர்ந்தவனா இருக்கணும். தாரதமியம்ங்கிறது பெருசா சொல்லல. எந்த வர்ணத்தை சேர்ந்தவர்களும் பாகவதோத்தமர்கள், ஆச்சாரிய பெருமக்களை கௌரவிச்சார், அவர்கள் அடிபணிந்து வாழ்ந்தாள். நீ எப்ப துஷ்ட மிருகம்னு தெரிஞ்சிருத்தோ உன்னை வதம் பண்ணால தப்பே இல்லை அப்படின்னு சொல்லி ராமன் வதம் பண்ணினது அவனுடைய தவத்தினுடைய நோக்கம். ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் ரம்யஜாமாத்ரியோகீந்திர பாதரேகாமயம் சதா ததா யத் ஆத்மசத்தாதிம் ராமானுஜமுனிம் பஜே. ஸ்ரீமத் யதீந்திர வரயோகி பதாப்தபிருங்கம் ஸ்ரீ வாணசைலமுனிவர்ய தைகபாத்திரம் விக்யாத வேதசிகரோபய தத்வபோதம் ராமானுஜம் கலிஜிதம் உமாஸ்ரயாமஹ. ஸ்ரீமத்ஷட்டாரியதிராஜ கிருபாபலம்பம் சௌமியோபயந்திருகுணாத்ரிமுனீந்திர பக்தம் வேதாந்தயுக்ம விசதீகரண பிரவீணம் ராமானுஜமதிவரம் குருமாஸ்ரயமஹ. கமலாபதிம் கல்யாண குணாமிருத நிஷேவ்யா பூர்ணகாமாய சததம் பூர்ணாய மகதே நமஹ. யோ நித்யம் அச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. ஆதௌ ராம தபோவனாதிகமனம் ஹத்வா மிருகம் காஞ்சனம் வைதேஹி ஹனனம் ஜடாயுமரணம் சுக்ரீவ சம்பாஷணம் வாலி நிகிரகம் சமுத்திரதரணம் லங்காபுரி தாஹனம் பத்சாத் ராவண கும்பகர்ணஹனம் ஏதத்தி ராமாயணம். சர்வேபியோ ஸ்ரீவைஷ்ணவேபியோ வித்வன் மகாஜனேபியோ ஆஸ்திகேபியோ நமோ நமஹ. மகா வித்வான்கள்லாம் கூடியிருக்கிற இந்த ஒரு சபையில் கேவல லௌகிக ஆஸ்திகன் அப்படிங்கிறத தவிர பெருசாக வேறு எந்த தகுதியும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு லௌகிகனை இங்கே பேசும்படியாக நியமித்த ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கராஜன் நிருசிம்மன் சுவாமிக்கு தாசனுடைய கிருதஜதையை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைய தினம் ஸ்ரீ வைஷ்ணவாளுக்கெல்லாம் ரொம்ப ஒரு சுதினம். விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை கொடுத்து எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஒரு யஜ்ஞமான கைங்கரியம் அப்படிங்கிற ஒரு யஜ்ஞத்தை எல்லா மக்களுக்குமே கொடுத்து எல்லாரும் உஜ்ஜீவனம் அடையிறதுக்காக உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி அப்படின்னு எல்லாரும் கொண்டாடக்கூடிய பாஷ்யக்காரர் பகவத் ராமானுஜாச்சாரியார், அந்த எம்பெருமானாருக்கு பஞ்சசம்ஸ்காரம்னு சொல்லக்கூடிய உயர்ந்ததான ஒரு விஷயம் சமாஸ்ரயணம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி ஒரு விஷயம் நடந்த நாள் இன்னைக்கு ரிஷி பஞ்சமி. மகாபூர்ணாச்சாரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய நம்பிகள் சுவாமி ராமானுஜனுக்கு, இளையாழ்வாருக்கு தாப புன்ற ததா நாம அந்திரோயாகஸ்தமிதி பஞ்சமகான்னு சொல்லி அந்த பஞ்சசம்ஸ்காரங்களை பண்ணி திருமந்திரம், திருத்வயம், திருச்சரமம்னு மூன்று விஷயம் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ரொம்ப உயர்வா சொல்லக்கூடிய ரகசியத்ரயம்னே கொண்டாடக்கூடிய வேதசாரமான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு மகாமந்திரத்தை பெரிய நம்பிகள் பகவத் ராமானுஜாச்சாரியருக்கு உபதேசம் பண்ணின ஒரு நன்னாள் இன்றைய தினம் ரிஷி பஞ்சமி. அந்த ஒரு நாள்ல ராமனை பத்தி ராமனுடைய குணத்தை அனுபவிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை ரங்கராஜன் நரசிம்மன் சுவாமி கொடுத்திருக்கார். நாளும் அப்படியே அமைஞ்சிருக்கு. சுவாமி தாசனை முதல்ல கூப்பிடும் போது ஞாயிற்றுக்கிழமை தானே இப்படிதான் முதல்ல கேட்டேன். ஆஹா, ராமனுக்காக ஓடி வரேன் அந்த சுவாமி இப்படிலாம் சொல்லுவார். இருந்தாலும் நாமெல்லாம் சின்ன பிள்ளை தானே, நம்மளுடைய பேச்சு நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாம் சிறுபிள்ளைத்தனமா தான் இருக்கும். சுவாமி கூப்பிட்டோடனே ஞாயிற்றுக்கிழமை தானேன்னு தான் முதல் கேள்வி தாசன் கேட்டேன். அப்போ சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு தான் அடுத்தது சொன்னேன். ஆனா எதர்ச்சியாவே நாள் இப்படி நமக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் தர்மஜன் அப்படிங்கிற ஒரு குணத்தை பத்தி தாசன் பேசுறதுக்கு இருக்கேன். ராமோ விக்கிரகவான் தர்மஹா, ஒரு சொல் ஒரு இல் ஒரு வில், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பல பேருக்கு நன்னாவே தெரியும். என்னை விட நீங்க நன்னாவே பேசிட்டு இதை பத்தி. இருந்தாலும் தாசன் 3 விஷயத்தை எடுத்துட்டு இருக்கேன். அந்த 3 விஷயத்தை சொல்லி ராமன் தர்மஜன் அப்படின்னு இப்ப நான் சொல்ல போறேன். அதில் முதல்ல 2 விஷயத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறேன். மூணாவது நேரத்தை அனுசரித்து சொல்லலான் இருக்கேன். முதல்ல வித்வான்கள்லாம் முக்கியமாக எதுக்கு சால்வை போட்டுக்கிறான்னு இப்போதான் தாசனுக்கு தெரியுது. சென்ட்ரலைஸ்டு ஏசி ஒரு பக்கம், நான் கூட ஏதோ பவுசுக்கு தான் கொண்டு வரா போட்டிருக்குன்னு நினைச்சேன், அப்போதான் புரியுறது. சரி, 3 விஷயம் என்னன்னு சொல்லிடுறேன். முதல் விஷயம் சம்புகவதம், சம்புகன ராமன் வதம் பண்ணினது. ரெண்டாவது பிராட்டியினுடைய அக்னி பிரவேசம், நேரத்தை அனுசரிச்சு வாலிவதம். இது மூணையும் சொல்லி ராமன் தர்மஜன் அப்படின்னு சொல்றதுக்காக தாசன் இங்க வந்திருக்கேன். அதுல முதல்ல பிரமாணம் அப்படின்னா என்னங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப வால்மீகி பிரணீதமாக இல்லாம, வால்மீகி புரோக்தம் இல்லாத இன்னொரு ராமாயணத்தை நாங்கள் அங்கீகாரம் பண்ண மாட்டோம் அப்படின்னு எல்லாராலையும் சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது அப்படின்னா, வால்மீகி ராமாயணம் ரொம்ப முக்கியமான ஒரு ராமாயணம். இந்த வால்மீகி ராமாயணத்தை தவிர நிறைய ராமாயணங்கள்லாம் இருக்கு. மூல ராமாயணம் அப்படின்னு சொல்லி வேதத்தை சொல்லும் போது சொல்லுவா, யோ பிரம்மாணம் விததாதி பூர்வம் யோவை வேதாகும்ச பிரகினோதி தஸ்மை தகும்ப தேவம் ஆத்ம புத்தி பிரகாசம் முமுக்ஷுர்வை சரணமகம் பிரபத்யே. பகவான் ஹயக்ரீவன் பிரம்மாவுக்கு வேதத்தை கொடுத்தான் அப்படின்னு சொல்றது உண்டு. அத மாதிரி எம்பெருமான் பிரம்மாவுக்கு மூல ராமாயணம் அப்படின்னு கோடிக்கணக்கான ஸ்லோகங்கள் கொண்ட ஒரு ராமாயணத்தை பிரம்மாவுக்கு எம்பெருமான் கொடுத்திருக்கான். அத பிரம்மா நாரதருக்கு உபதேசம் பண்ணியிருக்கார். அதனுடைய ஒரு சுருக்கம் சங்கேப ராமாயணத்தை தான் நாரதர் வால்மீகிக்கு உபதேசம் பண்ணினார் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். இப்ப வால்மீகி ராமாயணத்துக்கு முன்னாலேயே பிரம்மாவால கொடுக்கப்பட்ட கோடிக்கணக்கான ஸ்லோகங்கள் கொண்ட மூல ராமாயணம் இருக்கு அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறோம். அதனால தான் வேதத்துக்கு துல்லியமான ஒரு கௌரவம் ராமாயணத்துக்கு நாம கொடுக்கிறோம். வேத பிராச்சேதசாதாசீது சாட்சாத் ராமாயண சாட்சாத் ராமாயணாத்மனான்னு சொல்றோம். வேதத்தை பத்தி சொல்லும் போதும் பிரத்யக்ஷேன அனுமித்யாவா யஸ்தூபாயோ ந புத்தியதே எத்தம் விதந்தி வேதேன தஸ்மாத் வேதஸ்ய வேததா. பிரத்யக்ஷா, பிரத்யக்ஷம்னா அக்ஷீனா கண்ணு அப்படின்னு சொல்றதோட பிரத்யக்ஷானா அது கண்ணை மட்டும் குடிக்காது, புலன்களை கொண்டு அறிதல். ரெண்டு விஷயம், ஒன்னு இந்திரியங்களை கொண்டு தெரிஞ்சுக்கிறது, இன்னொன்னு புத்தி, நாம யோசிச்சு சிந்திச்சு அனுமானம் பண்ணி தெரிஞ்சுக்கிறது. இது ரெண்டுத்துக்கும் அப்பாற்பட்ட விஷயத்தை நமக்கு போதிக்கிறபடியால் சொல்கிறபடியால் அதற்கு வேதம் என்று பெயர். ரிஷிகள் அதை சாட்சாத்காரம் பண்ணினா. அதுபோல ராமாயணமும் இப்படிப்பட்ட ஆச்சாரியவரியர்கள் பல பேர் பலவிதமா அதை அனுபவிச்சிருக்கா. அதுல இந்த வைதிக மார்க்கத்துல பிரவேசிச்ச 3 முக்கியமான ஆச்சாரியர்கள் அவர்களுடைய ராமாயணத்தை நாம் அங்கீகாரம் பண்றோம், அதை ஒத்துக்கிறோம், பிரமாணம்னு ஒத்துக்கிறோம். கம்பராமாயணமும் வால்மீகி ராமாயணமும் சில இடங்கள்ல வேறுபடும். அந்த இடத்துலையும் நாம அந்த ராமாயணத்தை ஒத்துக்கிறோம்.
இது எல்லாத்துக்கும் மேல ஆழ்வாராச்சாரியாதிகள் ராமாயணத்தை கொண்டாடுறா. இப்ப ஆழ்வாரே சில இடங்கள்ல ராமாயணத்தை போய் சொல்லும் போது அது வால்மீகி ராமாயணத்துல இது இல்லையே, இது வால்மீகி பிரணீதம் இல்லையே அப்படின்னு சொல்லி நாம அதை அங்கீகரிக்க மறுப்பது கிடையாது. மல்லிகை மாமாலை கொண்டு அங்கோர் அங்க இருந்தது ஒரு அடையாளம்னே சொல்றார். அங்க அளந்ததோர் அடையாளம் அப்படின்னு சொல்லி என்ன விஷயம்னா, அந்த கோதாவரி கதையில ராமனும் சீதையுமா பேசிட்டு இருக்கும்போது விளையாடிட்டு இருக்கும்போது சீதை வந்து ராமனை கட்டி போட்டுறான். கண்ணினும் சிறுத்தாம்பினால் கண்ணனை கட்டின மாதிரி ராமன் அந்த மல்லிகைப்பூ அந்த கொடியால கட்டி போட்டுறானாம். மல்லிகைப்பூ செடி இருக்கும், அது கொடியெல்லாம் பார்த்துருப்பேன், அதால கட்டி போட்டுறா ராமனை. கட்டி போட்டு விளையாட்டுலாம் முடிஞ்சது, போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு சீதை போயிருக்கா. ராமன் சாயங்காலம் வரைக்கும் ஆத்துக்கு வரல. லக்ஷ்மணன் மதுனியாரே அண்ணா வெங்கன்னு கேட்கிறார். கேட்கும்போது ஓ அப்போ கட்டினேனே இப்போ போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு பார்த்தா ராமன் அதே கட்டோட இருந்தாராம். மல்லிகைப்பூ கொடி தானே, ஈஸியாக அறுத்துன்னு வந்துடலாமே. ஏன்னா யமனுடைய பாசத்தை விட இந்த பாசத்துக்கு பலம் ஜாஸ்தி. அதனால ராமன் அப்படியே கட்டுண்டு நின்னார் அப்படின்னு ஆழ்வார் அனுபவிக்கிறார். இது வால்மீகி ராமாயணத்துல இல்லையே, அதுக்காக நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா ஆழ்வார்களுடைய அனுபூதி அதை நாம பிரமாணமா எடுத்துக்கிறோம். அவர்களுடைய அனுபவத்தையும் நாம பிரமாணமாக எடுத்துக்கிறோம். கம்பராமாயணத்தையும் நாம பிரமாணமாக எடுத்துக்கிறோம். துளசிதாசர் சொன்ன ராமாயணத்தையும் நாம பிரமாணமாக எடுத்துக்கிறோம். ஏன்னா இவர்களுக்கெல்லாம் சாட்சாத்காரம் அப்படிங்கிறது உண்டு. அருளிச்செயலை பத்தி சொல்லும் போதே அதை வேதம் அப்படின்னு தான் நாங்கள்லாம் சொல்றது உண்டு. ஏன்னா பிரம்மா எப்படி வேதத்தை ஹயக்ரீவனுக்கு கொடுத்தா, ஹயக்ரீவர் எப்படி பிரம்மாவுக்கு வேதத்தை கொடுத்தாரோ, பிரம்மா எப்படி ஹயக்ரீவர்த்தேந்து வேதத்தை வாங்கிண்டாரோ, அதை மாதிரி தான் ஆழ்வாராச்சாரியாதிகள், முக்கியமா ஆழ்வார்கள் வேதத்தை பெருமானிடத்திலிருந்து தான் வாங்கிண்டார். குருமுக உச்சாரணோச்சாரண பூர்வகம்னா எம்பெருமான் முதல்ல சொன்னதை மறு உரு ஆழ்வார்கள்லாம் சொன்னார்கள் அப்படின்னு தான் நாம எடுத்துக்கிறோம் அதை. அப்போ அபௌருஷயத்துக்கு துல்லியமான துல்லியம்தான் அது, அதுவும் வேதம் தான் அப்படின்னு அங்கீகாரம் பண்ணப்பட்டிருக்கு. அப்படி சாட்சாத்காரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நாம பிரமாணமா எடுத்துக்கிறோம். எந்த அளவுக்கு இதெல்லாம் நாம பிரமாணமா எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இந்த ஆழ்வார் ஆச்சாரியாதிகளுடைய திருவுள்ளமும் பகவத் சங்கல்பமும் ஒரே மாதிரி இருக்கும். நான் முன்னாலேயே சொன்னேன், இன்னைக்கு தான் சுவாமி எம்பெருமானாருக்கு பஞ்சசம்ஸ்காரமானது நடந்து திருமந்திரம், திருச்சரமம், திருத்வயம் உபதேசிக்கப்பட்ட நன்னாள் அப்படிங்கிறத தாசன் முன்னாலேயே விண்ணப்பிச்சேன். பெரிய நம்பிகள் தான் ஆச்சாரியனா இருக்கணுங்கிறத சுவாமி யாமுனாச்சாரியார் ஆள வந்தார் தீர்மானிக்கிறார். திருக்கோஷ்டியூர் நம்பிகள் திருக்கோஷ்டியூர்ல கைங்கரியத்தில் இருக்கார். திருமாலையாண்டான் திருமாலிருஞ்சோலையில கைங்கரியத்தில் இருக்கார். திருவரங்க பெருமாளரையர் கைங்கரியத்தில் இருக்கார். பெரிய திருமலை நம்பிகள் திருமலையில கைங்கரியத்தில் இருக்கார். பக்கத்திலே பெரிய நம்பிகள் குணத்தாலையும் பூர்ணர், ஞானத்தாலையும் பூர்ணர். போய் ராமானுஜனை சம்பிரதாயத்துக்கு ஆட்படுத்தும்னு சொல்லி யாமுனாச்சாரியன் நியமனம். தேவப்பெருமாள் நியமனம் என்ன? பூர்ணாச்சாரியனையே நீ ஆசிரியிக்க வேண்டியது அப்படின்னு சொல்லி. இதுல இருந்து என்ன தெரிகிறது? இந்த ஆச்சாரிய சார்வபௌமர்களுடைய அந்த சிந்தனையும் பகவத் சங்கல்பமும் ரெண்டுமே ஒன்னா தான் இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சிருக்கு. அதை அடியொற்றி தான் ராமாயணத்தை பிரமாணம்னா வால்மீகி பிரணீதம் மட்டும் அது முக்கிய பிரமாணம். மிச்ச ஆச்சாரியர்கள் சொன்னதையும் நாம பிரமாணமாக அங்கீகரிக்கிறோம், ஏற்கிறோம். எது வரைக்கும்? வைதிக விருத்தமா இல்லாத வரைக்கும். இப்ப சீதைக்கு ராமா சித்தப்பான்னு சொல்லிட்டா அந்த இடத்துல விருத்தமாயிடுது. இந்த கோர் கான்செப்ட்ல விருத்தம் இல்லைன்னா ஆச்சாரியர்கள் எல்லாருமே வைதிகர்கள், வைதிக மார்க்கத்துல பிரவேசம் பண்ணினவர்கள். அவர்களுடைய சாட்சாத்காரத்தையும் அனுபூதியும் அதை கொண்டு அவர்கள் பண்ணினதையும் நாம பிரமாணமாக ஏற்கிறோம் அப்படிங்கிறது ஒரு பேஸ்மெண்ட். இப்ப தர்மஜன் அப்படிங்கிற விஷயத்துல மூணு விஷயத்தை சொல்லி ராமன் தர்மஜன்னு சொல்லணும். அதுல முக்கியமா முதல் விஷயம் சம்புகவதம். ராமன் சம்புகனை வதம் பண்ணி தர்மஜன், தர்மத்தை நிலைநாட்டினார் அப்படிங்கிறத தாசன் இப்ப சொல்லணும். சம்புகவதத்துல எல்லாரும் கேட்ட கதை, சம்புகன் ஒரு சதுர்த்தன் சூத்ரன் தபசு பண்ணிட்டான். இப்போ ஒரு பிராமணனுடைய புத்திரன் அவன் மரணிச்சிடுறான். அந்த பிராமணன் ஓடி வரான். அப்பா ராமா, உன் தேசத்துல ராமராஜ்யம் நடக்கிறது, அப்பா இருக்கும்போது இப்படி புள்ள போகலாமா, இப்படி நடந்துருத்தே, இதை பத்தி நீ என்ன நினைக்கிற, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அந்த சம்புகன் ஒரு சூத்திரன் தபம் பண்ணிட்டு இருக்கான், சூத்திரன் தபசு பண்ணினா நாடு உருப்பிடுமா, நீ வந்து பாருங்க. ராமன் பார்க்கறான், ஆமா கன்ஃபார்ம் ஆயிடுத்து, சிரச சேதம் பண்ணிட்டார். இப்படித்தான் நிறைய பேர் கதை சொல்லி கேட்டிருப்போம். நிறைய பேர் இப்படித்தான் அதை மேடையிலையும் போதிக்கிறார். ஏன்னா நாம முன்னாலேயே சொன்ன மாதிரி சின்ன பையன்கிறதுனால பேச்செல்லாம் சிறுபிள்ளைத்தனமாக தான் இருக்கும். ஏன்னா நாம பார்த்த வரைக்கும் நம்ம கிட்ட நிறைய பேர் கேட்கும்போது இப்படிதான் கேட்பான், நான் உனக்கு ஒன்று தெரியுமா, சுவாமி அழகா எளிமை அப்படிங்கிற குணத்துக்கு நன்னா சொல்லிட்டு பண்ணார். ராமனுடைய அதெல்லாம் எளிமை இல்லப்பா, அதெல்லாம் ஒரு செல்ஃபிஷ், காட்டுல போய் மாட்டின்ட்டான், வேடம் தான் வந்திருக்கான், அவன் தான் சாப்பிட்றதுக்கு ஏதாவது தருவான், அவன் தான் படகை ஓட்டிட்டு போய் அந்த கரையில கொண்டு போய் விடுவான், அப்ப எனக்கு ஒரு காரியம் ஆணுமே, அதனால குகனை பார்த்து நீ எனக்கு ஒரு தம்பி மாதிரி, என் ஆத்துக்காரி உனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, சரியா, லக்ஷ்மணன் உனக்கு தம்பி, அப்புறம் தான் எனக்கு, இதெல்லாம் ஆசை வார்த்தைப்பா, நீங்கெல்லாம் எத்தனை பேர் முகத்தை பார்த்து சிரிக்கிறீர்கள், எந்த அளவுக்கு இந்த மாதிரிலாம் ஆசை வார்த்தை, அப்படித்தான் நடந்தது, இதெல்லாம் ஒரு செல்ஃபிஷுக்கு ஒரு அடையாளம். இப்படிதான் பசங்கள்லாம் எங்கிட்ட கேட்பா. இந்த இப்ப கேட்கிற பசங்க பூரா எங்கிட்ட கேட்கறது, குகனோட ராமன் பழகினது ஒரு செல்ஃபிஷ். சம்புகவதம் சதுர்த்தன் தபசு பண்ணிக்கு ஒரு பெருசு பிரசித்தமான ஒரு பரீட்சைக்கு சம்புகவதம் தான் எக்ஸாம்பிள். எல்லா இடத்துலையும் போய் பாருங்க, அதுதான் எக்ஸாம்பிளா சொல்றேன். சரி, இப்போ முதல் விஷயத்துக்குள்ள வந்துடுறேன். சம்புகவதத்துல இதுதான் நமக்கு தெரிஞ்சது. ஆனா மகாபாரத தாத்பரிய நிர்ணயம்னு மத்வாச்சாரியார் அதை எடுத்து நிர்ணயம் பண்றார். பல விஷயங்களுக்கு அதை நிர்ணயம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல அந்த சம்புகஹா அப்படிங்கிறதுக்கு சம்பு காமஹா இந்த பேர்லயே இருக்கு பாருங்க. அவன் இந்த சரீரத்தோட தேவலோகத்துக்கு போய் ஈஸ்வர பதவி அடையணும். ஏன்னா பார்வதி தான் வரமே கொடுத்துருக்கா. சரீரத்தோட தேவலோகத்துக்கு போய் ஈஸ்வர பதவியை எட்டி உமாமகேஸ்வரியை அடைய வேண்டும். இதுதான் அவனுடைய தபசினுடைய நோக்கம். ஒரு மனுஷனுக்கு இயற்பெயர், இனப்பெயர், புனைப்பெயர்னு 3 பெயர் உண்டு. அப்படி அந்த சம்புகஹாங்கிறது அவனுடைய புனைப்பெயர். சம்புகஹா, சம்பு காமஹா அப்படின்னு அதை புனைப்பெயரா வச்சுண்டு இவனுடைய தபசினுடைய நோக்கம் இவனுக்கு பெயர். இவனுடைய இயற்பெயர் ஜங்கன்கிற ஒரு அசுரன். அவன் தான் அப்படி தபசு பண்றான். தபசு பண்றது உமாமகேஸ்வரி அடையணுங்கிறதுக்காக நோக்கம். இந்த நோக்கம் தப்பா இருந்தது. அது இப்போ ராமாயணத்தை ஒத்துக்கிறான் தான் எல்லாத்தையும் ஒத்துக்கிறோம் இல்லையா? இப்ப அந்த பிராமண பையன் செத்து போனது உண்மை, சம்புகன் தபசுனால தான் செத்து போனது உண்மை, ராமன் சிரச்சேதம் பண்ணினார், அப்புறம் அந்த பையன் உயிர் மீட்டெழுந்தான் அப்படிங்கிறது உண்மை. இப்ப இப்படி ஒரு தபம் பண்ண ஒருத்தர் ஒரு வந்து அணுகுண்டு தயாரிக்கிறான்னு வச்சுப்போம். தேசத்தாள்ற ராஜா என்ன பண்ணணும்? அவன் தயாரிச்சா அவனுக்கு திறமை இருக்கு, தயாரிக்கட்டுமே, அது வெடிச்சு மனுஷாளுக்கெல்லாம் இதை உபத்திரம் ஆச்சுன்னா பார்ப்போம், இல்லை ஃபெயிலியர் ஆச்சுன்னா இருக்கட்டும் இருக்க முடியுமா? அந்த இடத்துலயே போய் முதல்ல அதை நிறுத்தி, கள்ளச்சாராயம் காய்ச்சறானா, அது பண்றானா, தேச துரோகம் பண்றானா, அந்த இடத்துல போய் நிறுத்தி அவனையும் அடிச்சு இருக்கிறதெல்லாம் உடைக்க வேண்டாமோ? அப்ப அந்த பேர்லயே அது இருக்கிறதுனால வால்மீகி சொன்னதே சம்க்ஷேபமான ராமாயணம் தான், அதுக்கு கோட்டி ஸ்லோகங்கள் கொண்ட ஒரு ராமாயணம் இருக்குங்கிறபடியாலும் அப்ப அந்த தபசினுடைய நோக்கம் தப்புங்கிறதுனால ராமன் சிரச்சேதம் பண்ணினான், தர்மத்தை நிலைநாட்டினான் அப்படிங்கிறது சம்புக வதத்திலிருந்து நமக்கு தெரியுது. அப்ப இந்த சரீரத்தோட தேவலோகத்துக்கு போக திரிசங்கு மாதிரி போனா என்ன ஆகும்? இதுவே ஒரு பார்த்திவ சரீரம், பௌத்திக சரீரம் அத்தனையுமே உண்டு. இதுக்கு காலையில் எந்திருந்து தீர்த்தம் இல்லைன்னா வாய் நன்னா இருக்குமா, கண் நன்னா இருக்குமா? எந்திருந்தோடனே நம்ம கண்ணை பாருங்கோ எப்படி இருக்கும், கவிதையை எழுத முடியும், அத்தாழ அழுக்கு இருக்கும் அதுல. இப்போ அதெல்லாம் சுத்தி பண்ணிக்கணும்னா தீர்த்தம் வேண்டியிருக்கு. அப்படி அழுக்குடம்பு, இந்த உடம்பை கொண்டு அங்கே போனால் என்ன ஆகும்? அத்தனை போட்டி பொறாமை. இன்னைக்கு இப்போ சாப்பிட்ற நம்ம காரமோ உப்பு புளி மிளகெல்லாம் சாப்பிட்டு இருக்கோம், இதே தான் நமக்கு அங்கேயும் போய் இருக்கும். அப்போ அது நேரடியாக சாஸ்திரப்படியும் விருத்தமாக இருக்கிறபடியாலையும் தபசினுடைய நோக்கமும் தப்புங்கிறபடியாலும் ராமன் இப்படிப்பட்ட ஒரு இது ஒரு கைண்ட் ஆஃப் மால் பிராக்டிஸ் மாதிரி பண்ணுறதுக்கு முன்னாலேயே நடக்கிறதுக்கு முன்னாலேயே தடுத்துட்டான், சிரச்சேதம் பண்ணிட்டான். இப்போ ரெண்டாவதா இந்த குஹனோட ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது ஒரு விஷயம் நல்லா நினைச்சு பாருங்க. இன்னைக்கு தான் நான் ஒருத்தரை பார்க்குறேன்னா அப்படி பேச முடியாது. ராமன் தன்னுடைய ராஜ்யத்துக்கு உட்பட்ட அந்த காடு, அந்த காடுக்கு அடிக்கடி ராமன் துஷ்ட மிருகங்களை வேட்டையாடுறதுக்காக போயிருக்கார். காட்டை நாசம் பண்ணிண்டு அங்க இருக்கிற மனுஷாளுக்கெல்லாம் ரிஷிகள், தபசு பண்ற ரிஷிகள், வேடுவர்கள், இவர்களுக்கெல்லாம் உபதிரவம் பண்றதுக்கு துஷ்ட மிருகங்கள் நிறைய இருந்திருக்கு. அவைகளை வேட்டையாடுறதுக்காக ramar அடிக்கடி போயிருக்கார். அப்ப குஹனை இதுக்கு முன்னாலேயே ராமருக்கு பரிச்சயம் ஆயிருக்கு, அவனோட சேர்ந்து நன்னா பழகியிருக்கார் அப்படிங்கிற விஷயம் நாம தெரிஞ்சுக்கணும். இது சம்புக வதத்திலேருந்து நமக்கு தெரிகிறது. ரெண்டாவதான விஷயம் பிராட்டியினுடைய அக்னி பிரவேசம். இதை முக்கியமா இதை சொல்லி ராமன் ஒரு தர்மிஷ்டன் அப்படிங்கிறதையும் நாம சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா பல தர்மங்கள் சொல்லலாம். ramar விடாம கௌசல்யா சுப்ரஜா ஸ்லோகம் ரொம்ப நல்லா பிரசித்தமா எல்லாருக்கும் தெரியும். ஆக்னிக கிரந்தம்னு எல்லாருமே அவசியம் அதை காலக்ஷேப பத்ததியில் நம்ம எல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். சந்தியாவனம் பண்ணார்.
அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஏபிஎன் சுவாமி ரொம்ப துடிப்பானவர். தாசனே பல இடங்கள்ல பார்த்து ரொம்ப போர்க்குணம் கொண்டவர் அப்படின்னாரு சுவாமி. இல்ல இல்ல, எல்லா உபன்யாசத்துலையும் முக்காவாசி சந்தியாவனம் பண்ணுங்க பண்ணுங்கன்னு துடிச்சுட்டே இருப்பார். ரிட்டையர்டான மாமாலாம் கூட ஐகேபி அருணாச்சலன் வேஷ்டி வாங்கி உடுத்தின்றா சந்தியாவனம் பண்ண மாட்டேங்கிறாரு ரொம்ப தாபப்படுவார். அப்படி ராமர் பல இடங்கள்ல சந்தியாவனம் பண்ணார் அப்படிங்கிறது பாலகாண்டத்திலையும் சரி மற்ற காண்டங்கள்லையும் சரி நமக்கு தெரியறது. அதோட மட்டும் இல்லாம பிராட்டி இந்த குகன் அந்த கங்கையை தாண்டி ராமனை கூட்டின்னு போறான், அந்த படகுல வச்சு கூட்டிட்டு போறான். அப்ப பிராட்டி வந்து பிரார்த்திச்சுட்டானா, திருப்பி நான் வரச்சே இந்த கங்கைக்கு க்ஷீர சமர்ப்பணம் பண்றேன் அப்படின்னு சொல்லி. இதுல இருந்து என்ன தெரியறது அப்படின்னா, அந்த பெரிய பெரிய நதிகளெல்லாம் கடக்கும் போது கூட ஒரு பிராயச்சித்தம், அந்த நதிகளுக்கெல்லாம் ஒரு கிருதஜ்ஞ, அது மேல ஒரு மரியாதா பாவம் இருந்தது அப்படிங்கிறது தெரியறது. இதெல்லாமும் ஒரு தர்மம் தான். ஏன்னா பஞ்சபூதங்களை நம்ம பார்க்கும்போது அது நம்மிலும் தாழ்ந்த ஒரு அக்ரிணை பொருளா பார்க்கறதுனால தான் இன்னைக்கு எத்தனையோ வெள்ளம் வருது, எத்தனையோ சீரழிவுகள்லாம் வயநாடு எல்லாமும் பார்க்குறோமே, நம்ம டிவியில நித்தியப்படி பார்த்துன்னு தான் இருக்கோம், எல்லாத்தையும் பார்த்துன்னு தான் இருக்கோம். இப்படி வெள்ளம் வர நாடு இடமும் இருக்கு, ஜலத்துக்கே ரொம்ப சிரமப்படுற இடமும் இருக்கு. அப்போ ஒரு 5 வருஷத்துக்கு கணக்கெடுத்து எவ்வளோ மழை பெஞ்சுது, எவ்வளோ ஜலம் செலவழிச்சிருக்கோம், எவ்வளோ கடல்ல போயிருக்கு, இது எல்லாத்தையும் கணக்கெடுத்தோம்னா பெருமாள் நமக்கு சமிருத்தியா கொடுத்துட்டு தான் இருக்கார், நாம தான் அதை ஒழுங்கா உபயோகிக்கலையோன்னு நமக்கே தெரிஞ்சிடும். இப்படி அந்த நீர்நிலைகள் இடத்துலையும் ஒரு மரியாதையா இருந்தார் அப்படிங்கிறது அதுவும் ஒரு தர்மமா தெரியறது. ராமன் பிறந்ததே ஒரு தர்மானுஷ்டானம் பண்ணி, அது அப்படித்தான் அவர் பிறந்ததே, அஸ்வமேத யாகம் பண்ணி அவர் பிறந்தார். இவன் தந்தை என்னோற்றான் கொள்ளணும் சொல்லுவா. இவன் நன்னா இருந்தானா இவன் அப்பா என்ன தர்ம காரியம் பண்ணானோ, என்ன நோன்பு நோற்றானோ அப்படின்னா என்ன நோன்பு நோற்றார்? வசிஷ்ட ரிஷிசிங்காதி முனிவர்களுடைய பேச்சை கேட்டுண்டு நல்ல தார்மீகமான ஒரு முறையில அஸ்வமேத யாகம் பண்ணினார். அதோட பிரயோஜனமா புத்திரகாமேஷ்டி பண்ணினார், ராமன் பிறந்தார், நமக்கு தெரியறது. அப்போ அந்த தர்மானுஷ்டானம் பண்ணி பிறந்த ஒரு புத்திரன். இதுல பிராட்டியினுடைய அக்னி பிரவேசத்தை இப்ப எடுக்கணும். எடுத்தா அதுல நிறைய பெரிய கான்ட்ரவர்சி, எல்லாரும் சொல்றது ராமனே இப்படி பண்ணிட்டார், சந்தேகப்பட்டுட்டார், எல்லாம் போச்சு. நான் நிறைய நம்ம அதை பெருசா நான் சொல்ல வேண்டியதுல என்னென்ன கேள்வி கேட்பாங்கிறது உங்களுக்கே தெரியும். இதுல நம்ம பெரியவர்கள்ட்டெல்லாம் கேட்ட வரைக்கும் அவள்லாம் என்ன சொல்றான்னா, இன்னைக்கு இருக்கிற ஸ்திதியில நாம இதை பார்க்கக்கூடாது. முதல் விஷயம், இன்னைக்கு எல்லாமே பர்சனல். சுவாமி முதல்ல சொன்னார், இவரை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணோம்னா இவர், இவருடைய பெயர், இவர் என்ன படிச்சிருக்கார், என்ன உத்தியோகத்தில் இருக்கார். அக்காலத்துல அப்படி கிடையாது. அது கல்யாணத்துக்கு பெண் பார்க்கறத பத்தி, மாப்பிள்ளை தேடுறதை பத்தி சுவாமி சொன்னார். அது சாஸ்திரங்களே இப்படிதான் சொல்லும். பந்துசீல லட்சண சம்பன்னனா இருக்கணும், ஸ்ருதவான் நல்ல வேதாத்தியனம் பண்ணியிருக்கணும், ஆச்சாரத்துல உயர்ந்தவனா இருக்கணும். இப்படிலாம் தான் அந்த காலத்துல தகுதிகள் எல்லாம் பார்ப்பா. இதெல்லாம் என்ன தெரியும், இன்னைக்கு இதெல்லாம் பர்சனல் அப்படின்னு சொல்லிடுவோம். இப்ப யாரையும் உறவினர்கள்லாம் அறிமுகப்படுத்து பர்சனல், மிச்சம் உன்னுடைய நித்திய அனுஷ்டான் அதெல்லாம் பர்சனல், பண்றேனா பண்ணலையா பார்க்காதீங்க, நீ வெளிலலாம் அதெல்லாம் பர்சனல் விஷயத்தில் நீங்க தலையிடாதீங்கன்றவோம். அப்ப அதெல்லாம் தான் முக்கியமா எடுத்து சொல்லணும். இப்ப ராஜான்னு இருந்தான்னா பர்சனலுங்கிறதெல்லாம் ரொம்ப கிடையாது. என்ன எப்ப எது நடக்கிறதுங்கிறது பிரஜைகள் அத்தனை பேருக்கும் நித்தியம் நிரூபிச்சுட்டே இருக்கணும். அப்படி இருக்கும்போது சீதையை பத்தி பெருமாளுக்கு தெரியாதா? ஆனா பிரஜைகளுக்கெல்லாம் தெரியணுமே. பிரஜைகளுக்கு தெரிஞ்சு இல்ல ராஜா தர்மத்தின்படி தான் இருக்கான், ராணி பக்கத்துல உட்காந்துக்கணும், அவளும் ஆசனத்துல உட்காந்துருக்கணும், அவளும் முதல்ல சொன்ன ஐயம் சீதா மம்சுதா சக தர்மச்சரீதவ பிரதீச்சேனாம் பத்ரந்தே பாணிங் கிருணீஸ்வ பாணினாம், அவளும் ஒரு தர்மச்சாரிணி தர்மபத்னி தான் அப்படிங்கிறது பிரஜைகளுக்கு நிரூபிக்க வேண்டிய ஒரு பொறுப்பு ராஜாவுக்கு அந்நாள்ல இருந்தது. அந்த பொறுப்பு இருந்தபடியால இப்ப இதே விஷயம் கோவிந்தராஜர் வியாக்கியானங்கள்லாம் இருக்கே, அது வேற சீத்தை இது வேற சீத்தைன்னு சொல்றாள், அதெல்லாமும் சத்தியம்தான். முதல்ல நம்ம மனுஷ திருஷ்டியில ராமாயணத்தை முதல்ல இப்படி தெரிஞ்சுப்போம். இப்படி தெரிஞ்சுட்டு இந்த ராமாயணத்தை பூர்த்தியா உபன்யாச பத்ததியில் நம்ம கேட்டுட்டோம்னாலே ராம பக்தி வளரும். இதனுடைய முதிர்ந்த நிலை தான் காலக்ஷேபம். ஓ, இது இவ்வளவே நன்னா, இதுவே நன்னா இருக்கே, இதோட சூக்ஷ்மார்த்தங்கள்லாம் தெரிஞ்சுட்டா இன்னும் நன்னா இருக்குமேன்னு சொல்லிட்டு நம்ம மனசுலயே தோணும். அப்போ ஒரு ஆச்சாரியன் சந்நிதியில போய் சேவிச்சோம்னா காலக்ஷேப பத்ததியில அவர்கள் நிறைய சூக்ஷ்மார்த்தங்களை நமக்கு சொல்லுவார்கள். அதற்கு அடிப்படையில இந்த மாதிரி நிறைய உபன்யாசங்கள் கேட்கணும். ராம பக்தியை முதல்ல வளர்த்துக்கணும். வளர்த்துட்டா தன்னடையே இதுல நிறைய சீக்ரெட்டான விஷயங்கள்லாம் இருக்கும் போல் இருக்கே, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணுமேங்கிற ஒரு எண்ணம் வரும். எண்ணம் வந்துருத்துனா ஆச்சாரியனை தேடுவோம். தேடினோம்னா பெரிய திருமலை நம்பிகள் எம்பெருமானாருக்கு உபன்யாசம் பண்ணல, காலக்ஷேபம் தான் பண்ணினார். அதை மாதிரி காலக்ஷேப பத்ததியில பல ரகசியார்த்தங்கள் நமக்கே புலப்படும். அப்படி மக்களுக்கு பிரஜைக்கு ராமன் தன்னுடைய பத்னியை காண்பித்து கொடுத்தார். அதுதான் சீதையினுடைய அக்னி பிரவேசத்துக்கு முக்கியமான காரணம். இன்னொரு காரணமும் இருக்கு. சீத்தை வந்து அந்த சீத்தை அக்னிஹோத்திர அக்னியில போயிட்டதாகவும், அதனால இன்னொரு சீத்தை மாயையா ராவணனுடைய அசோகவனத்துல இருந்ததாகவும், திருப்பி அசோகவனத்துல இருந்த அந்த மாயையான சீத்தை அக்னிக்குள்ள போறா, அக்னி பகவான் இந்தா ராமா உன்னுடைய சீத்தைன்னு எடுத்து கொடுக்குறாங்கிறதும் வியாக்கியானங்கள் எல்லாம் இருக்கு. அது நான் சொன்னபடி முதிர்ந்த நிலைக்கு போய் அது காலக்ஷேம பத்ததியில கேட்டா தான் புரியும். இன்னைக்கு நாம கிரிட்டிசிசம் எப்படி பண்றா, சர்ச்சைக்குண்டான விஷயங்களை பேசியே ராமன் தர்மிஷ்டன் அப்படிங்கிறத சொல்லணுங்கிறது தாசனுடைய ஒரு அபிப்பிராயம். அப்படி இது என்னோட பர்சனல், இதை பத்தி கேட்கறதுக்கு நீ யாரு அப்படின்னு சொல்றதுக்கு ராஜாக்கு இல்ல. ராஜாவை பொறுத்த வரைக்கும் எதுவுமே பர்சனல்னு பூட்டி வச்சுக்கவே முடியாது. கஜானால முதற்கொண்டு தங்கையில் என்ன இருக்குங்கிறத முதற்கொண்டு கொடுத்துட்டு தான் வானப்பிரஸ்தத்துக்கு போயிருக்கார்கள். அப்படி தான் பிறந்த ஒரு க்ஷத்ரிய குலம், அதுவே பெரிய, தான் பிறந்தன்னா பிறப்பு அப்படின்னு ஆரம்பிச்சிருவா. அதுலயே கண்டிப்பா பிறப்பு தான். ஜாயமானோவை பிராமண திரிபுர்ணவா ஜாயத்தே பிரம்மச்சரியேன ரிஷிபியா யஜ்ஞேன தேவேபியா பிரஜையா பித்ருபியா. பிரம்மச்சரியத்திலிருந்து வேதாத்தியனம் பண்றதுனால ரிஷிகளையும் ஆதானாதி சோமயாக பரியந்தம் இருக்கக்கூடிய யாகங்கள், அதோட சேர்த்து பகவத் ஆராதனம் ரொம்ப முக்கியம். யாகசாலைக்குள் பிரவேசிக்க வேண்டியதுன்னு நம்ம பெரியவர்கள் தான். எங்க இருக்கு யாகசாலை? திருவாராதனம் தான். அப்படி உயர்ந்ததான திருவாராதனம் போன்ற யஜ்ஞங்களை பண்ணி தேவதைகளையும் பிரஜோத்பத்தினால பித்ருக்களையும் திருப்திப்படுத்துறது. இப்படி மூணுமே பிறப்பின் அடிப்படையிலேயே நமக்கு வருது. குணம் கர்மம்னா அந்த இடத்துல கர்மாங்கிறது நம்மளுடைய பிராரப்த கர்மா, முன் ஜென்மத்துல பண்ணினா பாப புண்ணியம், அந்த கர்மாங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இங்க வந்து நாம செய்யற தொழில், இன்னைக்கு ஒரு தொழில் செய்வேன், நாளைக்கு ஒரு தொழில் செய்வேன், நாளைக்கு ஒரு தொழில் செய்வேன், ஒவ்வொருத்தரையுமே சத்வரஜ தமசு மூணு இருக்கு. தொழில் அடிப்படையில ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வர்ணத்தை சேர்ந்தவனா இருக்கணும். ஆனா என்ன விஷயம்னா அதுல ஒரு தாரதமியம்ங்கிறது பெருசா சொல்லல. எந்த வர்ணத்தை சேர்ந்தவர்களும் சாதனைகள் பண்ணால், பகவத் கைங்கரியங்களை பண்ணினா, பாகவதோத்தமர்கள் ஆச்சாரிய பெருமக்களை கௌரவிச்சார், அவர்கள் அடிபணிந்து வாழ்ந்தால் அவர் எப்பேற்பட்ட மேல்நிலைக்கும் போலாங்கிறது நம்ம புராணங்கள் நிறைய காட்டி கொடுத்திருக்கு. அப்படி ராமன் தான் பிறந்த அந்த க்ஷத்ரிய குலத்துக்கு உண்டான தர்மங்களை நன்னா அனுஷ்டானம் பண்ணினார். கர்ப்பவதியா இருக்கிற சீதை வால்மீகி ஆசிரமத்துக்கு கொண்டு போய் விட்டதுனால தான் இன்னைக்கு ராமாயணம்னு ஒண்ணு கிடைச்சது. ராமாயணம் கிடைச்சதுனால தான் இன்னைக்கு நாமெல்லாம் வாழ்ச்சி பெற்று இருக்கோம். வால்மீகி அதுக்கப்புறம் தான் லவகுஷர்களை சிஷ்யர்களாக கொண்டு ராமாயணத்தை நாரதர்கிட்டேருந்து தான் கேட்ட ராமாயணத்தை உபதேசம் பண்ணினார் அப்படிங்கிறது நமக்கு தெரியறது. முன்னாலேயே சொன்ன மாதிரி எம்பெருமான் பிறக்கிறதுக்கு காரணம் ஒரு சங்கல்ப மாத்திரத்துல இருந்த இடத்துல இருந்து எதை வேணாலும் பண்ணிட்டு போகலாம். ஆனா ராமர் பிறந்தார், சீதையை பிரிந்தார், படாதனப்பட்டார், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால நாம இதெல்லாம் படிக்கிறதுனால நம்ம குடும்பத்துல பிரச்சனை வராது. ராமனுடைய எளிய குணத்தை நாம தெரிஞ்சுட்டா நமக்கு அந்த எளிமை வருதோ இல்லையோ, இந்த கர்வம் தலை தூக்கும் போதெல்லாம் அது ஞாபகத்துக்கு வரும். இப்படி நாம உய்வடையணும். நம்ம உய்வடையணும்னா என்ன, இந்த குணங்கள் எல்லாம் அனுபவிச்சாலோ இந்த கதைகளை ரான்னா பாப்பம் போயிடும், மான்னா போன பாவம் உள்ள வராது, வாய முடிக்கிறோம், ராமநாம ஜபம் பண்ணுங்கன்னு நிறைய பேர் சொல்லி கொடுத்துருக்காளே நமக்கெல்லாம். இதெல்லாம் எப்படி நடக்கும்? இப்படி ராமன் வந்து இதெல்லாம் நடத்தி நம்மால இன்னைக்கு பூரா வேதத்தை பூரா அத்தியனம் பண்ணி உபனிஷத் மார்க்கத்துல வியபோக்கிய சீரிஷ கபாலேன்னு சொல்லி அந்த வியாக்கியானத்தெல்லாம் தெரிஞ்சுட்டு நீ ஒரு ரூட்ல போப்பான்னா எத்தனை பேரால போக முடியும்? அப்படி ராமன் பிறந்து இப்படி ஒரு கதையை நிகழ்த்தினா தான் இந்த விஷயங்களை ஒரு காலக்ஷேப பத்ததியிலையோ இல்லை உபன்யாசத்திலேயோ இல்லை புஸ்தகத்திலேயோ எப்படியோ படிச்சு எங்கனே சொல்லிடும் இன்பம் பயக்குமேங்கிற மாதிரி நாம உய்வடையணுங்கிறதுக்காகத்தான் பகவானுடைய அவதாரம் உக்த லட்சண தர்மசீலர்களான சாதுக்களை சம்ரக்ஷணம் பண்றதுக்காக. மிச்சம் எந்த வேலையை செய்யறதா இருந்தாலும் எம்பெருமான் அங்கிருந்தே செஞ்சிடலாம், இங்க வரணுங்கிற அவசியமே இல்லை. நாம இந்த கதையை அனுபவிக்கணும், நாம நம்மளுடைய பாபத்தை தொலைக்கணுங்கிறதுக்காகத்தான் அவர் இவ்வளவு பிரச்சனை இவ்வளவு பாடும் பட்டிருக்கார் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறோம். மூணாவதான விஷயம், வாலியை மறைஞ்சிருந்து அடிச்சாரே அப்படின்னு கேட்டா இதை பல பெரியவர்கள் பல விதமா சொல்லிட்டா. ஒரே சிம்பிளா இதை சொல்லி முடிக்கணும்னா, வாலி எத்தனையோ தர்ம விஷயங்கள்லாம் பேசுறான். ஏன்னா ராமரை பார்த்து ஆழ்வார் சொல்லும் போதே மனுகுலத்தார் தங்கள் கோவே அப்படிங்கிறார். அப்படி மனுகுலத்துல பிறந்து நீ ஒரு எவ்வளவு பெரிய தர்மிஷ்டன், நீ போய் இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்கிற. அப்போ வாலி கேட்கும்போது கடைசியில எல்லாத்தையும் சொல்லிட்டு வாலி கடைசியில் என்னப்பா நீ என்னதான் இருந்தாலும் சுக்ரீவனோட ஆத்துக்காரி இப்படிலாம் கொண்டு போய் இல்ல இல்ல நீ அதெல்லாம் நீ எனக்கு சொல்லக்கூடாது, நான் ஒரு மிருகம், மிருகத்திட்ட போய் நீ வந்து அக்கா தங்க மதுனி மாட்டு இப்படிலாம் சொல்ல முடியுமா? அப்படி மிருகத்துக்குன்னு இல்லை, மனுஷர்களுக்கே இந்த வியவஸ்தை தேவையில்லைன்னு சொல்லி ஒரு சித்தாந்தி நம்ம இதே தட்சிண பாரதத்தில் இருந்ததா நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ராம குணானுபவம் கூட ஒரு சுவாமி சேர்த்துன்றாத எனக்கு அவரை தெரியாதுன்ற வர வரப்புறோம். சரி இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது மிருகத்துக்கிட்ட போய் நீ இதெல்லாம் நீ எதிர்பார்க்கலாமா ராமா அப்படின்னு கேட்டானா, முடிஞ்சு போச்சு. நீ எப்ப மிருகம்னு சொல்லிட்டியோ இது வரைக்கும் நீ இவ்வளவு பேசினதே பேசியிருக்க கூடாது. நான் ராஜா, எதுக்கு முன்னால எத்தனையோ துஷ்ட மிருகங்களை வதம் பண்ணியிருக்கேன். உன்னை மிருகத்தை போய் ராஜா வதம் பண்றதுக்கு போய் நின்று எஸ்கியூஸ் கேட்டு பர்மிஷன் கேட்டு நேருக்கு நேரா நின்று அவசியமே இல்லையே. அதனால நீ எப்போ துஷ்ட மிருகம்னு தெரிஞ்சிருத்தோ உன்னை வதம் பண்ணால தப்பே இல்லை அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்படி சம்புகனை ராமன் வதம் பண்ணினது அவனுடைய தவத்தினுடைய நோக்கம் தப்பு அப்படிங்கிறதுக்காகவும், பிராட்டிய எல்லா பிரஜைகளுக்கும் நிரூபணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும், வாலி துஷ்ட மிருகம் தான் ஒரு மிருகம்னு தானே சொல்லின்றதுனாலையும், இந்த மூணு விஷயத்திலையுமே ராமன் அப்பழுக்கற்றவனே, ராமன் ஒரு தர்மிஷ்டன், ராமன் தர்மவான் அப்படிங்கிறத இந்த இடத்துல நாம திருப்பி திருப்பி சொல்லிக்கிறோம். இப்படி கேட்டுருந்த எல்லாருக்குமே ராமபக்தியானது வளரணும் அப்படிங்கிறதுக்காக இருநாலு திருவழுத்தின் ஏற்றம் வாழ, ஏழுலகும் நான்மறையும் இனிது வாழ, பெருவாழ்வு தந்தருளும் பெருமான் அணியார் பொழில் சூழ் அரங்கநகரப்பனை மறையாய நால்வேதத்துள் நின்ன எம்பெருமானை அனந்த கருட விஷ்வக்ஷேண சுதர்சன பாஞ்சஜன்ய பராங்குஷ பரகால யதிவரமனுயுராதி ஆச்சாரிய ஸ்ரீபாதத்வாரா பிரார்த்திக்கிறோம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, வேதா சமஸ்தா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஸ்வஸ்திர் மானுஷேபியா தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா. சுபம்.